வணக்கம். ஒரு சின்ன விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ. என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளோட கையில் இருக்கக்கூடியது சங்கு. இந்த சங்குக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்ன வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு டூ வீலர் வாங்கினோன்னா ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசை. எங்கே போகணுன்னா ராமேஸ்வரம் போகணும். ராமேஸ்வரத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து முதல் நாள் ராத்திரி இரவு 8 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனேன். மக்கா நாள் காலையில் ஒரு 6, 6:30க்கெல்லாம் ராமேஸ்வரம் போயாச்சு. வண்டி இடையில கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் போனோம். கண்டிப்பாக போயிருந்தா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கூட போயிருந்துருக்கலாம். அங்கே எல்லா சாமி தரிசனங்களும் பண்ணிவிட்டு, அங்கே தீர்த்தங்கள் எல்லாம் குளிச்சுட்டு, அங்கே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு, அதுலேருந்து நம்ம அடுத்தது தனுஷ்கோடி போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா ரொம்ப நாள் தனுஷ்கோடி யூடியூப்லாம் பார்த்தப்போ தனுஷ்கோடி போகணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு. சரி, அந்த தனுஷ்கோடி தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனுஷ்கோடி போனோம். அங்கே போகும்போது அந்த ரயில்வெடி, அந்த சுனாமியில் அடிபட்டு எல்லாமே இழந்த அந்த பகுதிகளை பார்க்கும்போது ரொம்ப மன கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய நகரமே அங்கே ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. அந்த இடங்களை கடந்து வரும்பொழுது இந்த மாதிரியான ஒரு சங்குகள் நிறைய எனக்கு கிடச்சிச்சு. அந்த இடத்துல நிறைய விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்கள்ட்ட போய் போகும்போது வரக்கூடிய கார்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய வர்றாங்க, பெரியவங்க போகிறாங்க, அப்படியே பெரிய பெரிய கடைகளாக பார்த்துட்டு போயிடுறாங்க. எங்களை மாதிரி ரோட்டில் போட்டு வைக்கிறவங்களுக்கு சரியாக வியாபாரமே ஆகலை அப்படிங்கிற மாதிரி அவங்க இருந்தவங்க என்கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி வாங்கம்மா, நான் உங்கள்கிட்ட வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு அம்மா தான் வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட தான் அந்த சங்கு வாங்கினேன். வாங்கினப்போ எனக்கு அந்த சங்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அந்த சங்கு ஒரு மகத்துவமே இருக்குன்னு வச்சுங்களேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சங்கு கடலை விட்டு வந்து எத்தனையோ வருஷங்கள் ஆகுது. ஆனாலும் அதை இப்படி காதில் வைக்கும்போது அந்த கடலுடைய அலை இன்னமும் இதுக்குள்ளே இருக்குது. அதே போலதான் மனிதர்கள் எத்தனை பேர் நம்மெல்லாம் வந்து நம்ம இப்போ புது புது வாழ்க்கையில கடந்து வந்துக்கிட்டே இருந்தாலும் நம்மளுடைய பழைய வாழ்க்கைங்கிறது நம்மளுடைய ஊறி போயிட்டு தான் இருக்கும். அதை யாராலையுமே நம்மள்ட்ட பிரிக்க முடியாது. அந்த மாதிரி பழைய நினைவுகளை எப்பொழுதுமே நம்ம சுமந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சங்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய தனுஷ்கோடியும் ஒரு சாட்சி. ஏன்னா அந்த தனுஷ்கோடி நகரம் மிக பிரம்மாண்டமான ஒரு நகரமாக இருந்திருக்கு. ஒரு வாணிகம் நடத்தக்கூடிய ஒரு வணிக மையமாகவே இருந்திருக்கு. அந்த நகரமே இரு கடல்களுடைய சீற்றத்தால் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அது அந்த கதைகளை கேட்கும் போதும், அதில் தப்பிச்சு வந்த ஒரு சில பேருடைய குமர்களை கேட்கும் போதும், எனக்கு அங்கே போகிற வாய்ப்பு கிடைச்சப்போ அது எல்லாமே நேரடியாக நான் கேட்டேன். அவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளும் பொழுது எனக்கே ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த உயிர்கள் அந்த கடல் அலையில எவ்வளோ ஒரு சின்னாபின்னமாகி அது போயிருக்கும் நினச்சி பாருங்க. அதில் மிச்சம் இருக்கக்கூடிய இந்த சின்ன நகரத்தை இப்போது ரோடெல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. கட்டாயமாக பக்தர்கள் அங்கே தனுஷ்கோடியில் போய் பார்த்துட்டு அங்கே தீர்த்தம் ஆடிட்டு உங்களோட வீட்டில் இறந்து போனவங்களுக்கு அங்கே திதி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வரும்பொழுது கட்டாயமாக இந்த மாதிரி சங்கு ஒன்று வாங்குங்க. ஏன்னா இந்த மாதிரி சங்கு வாங்குன்றதுனால அவங்களுடைய கஷ்டங்கள், பொருளாதாரங்கள் இதெல்லாமே நல்ல மாற்றங்களுக்கு அடையிறதுக்கு நம்ம ஏதோ ஒரு விதத்தில் உதவியாக இருப்போம். மிஞ்சி மிஞ்சி போனால் இது அவங்களுக்கு ஒரு 200 300 ரூபாய் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் இந்த 300 200 ரூபாயை நம்பி தான் அவங்க அந்த கடல் இடையில அவங்களோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அதனால எல்லா பக்தர்களும் அங்கே போகும்போது உங்களால் முடிஞ்சது ஒரு சங்கு வாங்கி கொண்டாந்து அதை வீட்டு சாமி அறையில் வைங்க. ரொம்ப விசேஷம். வாழ்க வளமுடன்.